காக்களே, எனக்கு ஐஸ்கிரீம் மிகவும் வேண்டும். அதை எனக்காக தயார் செய்க. கண்டிப்பாக. உங்களுடைய நம்பிக்கைக்குரிய நாய் நண்பர் பக்ஸ் சமையலுக்கு தயார்.
ஆஹா, யாரும் கவனிக்க மாட்டார்கள்.
அது ரொம்பவும் சுவையாயிருக்கும்.
பக்ஸ் இதை விரும்பவில்லை. ராக்ஸி, ஓ, அவனுக்கு டானட்டு கொடு. நெகிழ்ந்து போகாதே. Wow bugs.
நீங்கள் கேக்கு வைத்து ஐஸ்கிரீம் செய்ய முடிவு செய்தீர்கள்?
இந்த செய்தியை செய்ய நம்மிடத்தில் ஒரு கேக் வேண்டும். அதை சுமாரிகளை கொண்டு நசுக்கி பல இனிப்புகளை கலந்து சிறப்பு பலகையில் இதை செய்வது முக்கியம். எல்லாத்தையும் உறைய வைக்கும். நமக்கு ஐஸ்கிரீம் கிடைத்துவிட்டது. பக்ஸ், நீ மிகுந்த செயல் சாதித்தாய். வாவ் பக்ஸ், அங்கு சரப்பும் கூட உள்ளது. மேலும் எனக்கு ஐஸ்கிரீம் கொண்ட வாபிள் கோன்களும் உள்ளன. இது மிகவும் மின்னியது. நான் ஐஸ்கிரீமை அலங்கரிக்கவும் விரும்புகிறேன். இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். நான் மீட் கிரைண்டரை பயன்படுத்துகிறேன். ஆம், எனக்கு தெரியும், நீங்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளீர்கள். ஓ ஆம், காத்திரு. அது வேலை செய்யவில்லை. அது என்ன விரும்பினேன்? அதுவல்ல. ஆனால் நான் அதிசயமான ஐடியாவை எடுத்தெடுத்தேன். நாம இதை சரி செய்ய போகிறோம். தேங்காய் துருவல்களை செய்யுங்கள். நான் என் செல்ஃபையை சற்று புதுப்பிக்க முடிவு செய்தேன். ராக்ஸி, பாக்ஸ் உங்களை கவனித்தார். நீ ஐஸ்கிரீம் செய்ய வேண்டும். நான் சுவைக்கவே பார்த்தேன். வாவ், இந்த சாக்லேட் எல்லாவற்றையும் பாருங்கள். இது ஜாங்மால் சுவையாக இருக்கின்றது. இஷ், இந்த கோனை பாருங்கள். ஓ, இது மிகவும் ருசி மேலானது. மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. நம்மள எல்லாவற்றையும் கலக்கலாம்.
இதற்காக எனது குத்துச்சண்டை கையுறைகள் சிறப்பாக இருக்கின்றன.
வணக்கம் பாக்ஸ், சாக்லேட் ஐஸ்கிரீம் விரும்புகிறான். உண்மையா? அருமை. அதுதான் செப்சி சுவையூட்டிய சர்ப்பம். என் கைவசம் நிறமுள்ள பொடி மணி சீரியல் குரல். நல்லா. இப்போது என் உடனடி உரையடிக்கும் தெளிப்பு. அவற்றுடன் எல்லாம் வேகமாக நடக்கிறது. ஒரு கரண்டி வில்லா முடிஞ்சிடுச்சது. முயற்சிக்கவும் பெல்லா. வாவ், நீங்கள் எனக்காக மிகவும் செய்து விட்டீர்கள். நன்றி. நான் இங்கு தொடங்க செய்ய வேண்டும். Ice cream Rolls.
குளிர்ச்சி, இது மிகவும் சுவையாக இருக்கிறது.
மீண்டும் தொடங்குகிறேன். இந்த முறை கோன்களை முயற்சிக்க விரும்புகிறேன். இது மிகவும் பிரகாசமாக உள்ளது. சுவையாக உள்ளது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
ருசியானது.
அதை பாருங்கள், மிகவும் அதிகமான ஐஸ்கிரீம் இருக்கிறது. ஒரு ஸ்பூன் எடுக்கலாம்.
வாவ், நிறமுடைய சிற்றுண்டி தூவல்கள் மற்றும் தானியங்களா? இது அற்புதமாக சுவைக்கிறது.
அவேல், என்ன சொல்ல முடியும்? இந்த ஐஸ்கிரீம் தான் வெற்றியாளர். இது மிக சிறந்த. உண்மையா? ஓ, நன்றி. நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். ஹலோ ஹலோ, அடுத்த பணியை பார்க்க தயார்தானே? அருமை. எனக்கு ஒரு கேக் வேண்டும். உள் பகுதியில் திரவ மையம் இருக்க வேண்டும்.
அனைவரும் தயாராக உள்ளீர்களா? சரி, உங்கள் கேக்குகளை ஒருங்கிணைக்கிறீர்களா?
பக்ஸ், நல்ல வேலை. வெண்கலத்தால் அனைத்தையும் முறை செய்ய உங்கள் முதல் அடுக்கு தயார்.
வா, அதாவது நிறையவிருக்கிறார்கள். இப்போது ஒரு சிறப்பு மோல்ட் பயன்படுத்தி நாங்கள் நடுப்பகுதியை வெட்டி எடுக்கிறோம்.
பக்ஸ், ரொம்ப நல்லது.
மேலே மேலும் கிரீம்.
சிறப்பானது. வாவ், இப்போது ஒவ்வொரு பக்கத்தையும் மூடுகின்றன.
இது முழுமையாக மிருதுவாக இருக்கும்.
பூரணத்திற்காக பக்ஸ் திரவ கமியை பயன்படுத்த முடிவு செய்தார். ஓ, இது அற்புதமாக இருக்கிறது. நல்ல வேலை. இப்போது கேக் அலங்கரிப்பு. பக்ஸ் ஒரு தில்லு எண்ணத்தை கண்டுபிடித்தார். அவன் தன் கால் நக்குகிறார். அத பாருங்க. நல்ல வேலை பக்ஸ், நீ ஒரு நல்ல பையன். இங்கே ஒரு எலும்பு உனக்கு. பக்ஸ் அவன் கேக்கை எலும்புகளால் அலங்கரிக்க முடிவு செய்தான். ஆனால் பெலாவுக்கு அவை பிடிக்குமா? அதுதான் கேள்வி.
நல்ல வேலை.
அப்படியா? சரி, என் கேக்கை பார்ப்போம். அதை அலங்கரிக்க வேண்டும். இது எப்படி வேலை செய்கிறது என உங்களுக்கு பார்க்கவா வேண்டும்? நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அந்த பட்டாசுகளை பாருங்கள்.
அடுத்தது நமக்கு நுடெல்லா தேவை. இது மிகவும் ருசியாக உள்ளது.
கேக் உள்ளே அதை ஊற்றுகிறேன்.
நான் இன்னும் என்ன செய்யலாம்? ஓ, பக்ஸ், நன்றி. அவர் அலங்காரத்துக்கு ஸ்கிடில்ஸ் பயன்படுத்தச் சொன்னார். அது சிறந்தது.
ஓ, அந்த வண்ணமயமான கோடுகளை பாருங்கள்.
இப்போ என் கேக் வண்ணத்து பூச்சி நிறமாக இருக்கிறது. ஒரு லேபிள் முடிந்தது. ஓ, பக்ஸ் சலித்து விட்டார். விளையாட வேண்டுமா? இதை பிடி.
எப்படி கூடும்? இது என் கேக்! பாக்ஸ், இல்லை இல்லை, அவன் என் கேக்கையே கெடுத்துவிடப் போகிறான். ஒரு பொம்மைக்காக? உண்மையிலேயே? ஹூ, இது இனி புரியாத வகையில் இருந்தது. பக்ஸ், உங்கள் பொம்மை காரணமாக ராக்ஸிக்கு இனி கேக் இல்லை. சிட்டியாகிவிட்டது. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
நான் ஏதோ நினைக்கிறேன். ஆஹா, சரி, என்னிடம் ஹப்பா பப்பா நட்டை இருக்கு. அதை கேக்கின் மேல் போட முயல்கிறேன். அதை சுற்றி மடக்க வேண்டும்.
மே ஆசமாக இல்லை. இப்போது கேக்கின் நடுவில் ஸ்ட்ராபெரி சிரப் ஊற்றுகிறேன்.
இது அடைப்பாக இருக்கும்.
அடுத்ததாக நான் லேபிளை இணைக்க வேண்டும்.
பெல்லா, இதை முயற்சி செய். நாங்கள் தயாராக உள்ளோம்.
அருமை, அது அற்புதம். இந்த கேக்குகளை எல்லாம் பாருங்கள். அவை மிகவும் வேறுபட்டவை. இந்த கேக்கை கொண்டு தொடங்க போகிறேன். அதை முயற்சிக்கிறேன். அதுவும் அற்புதம். எனக்கு இனிப்பு பிடிக்கும். அப்படியென்றால் இந்த கேக் குறித்து எல்லாம் புரிந்துள்ளது. இப்போது இத்தகையதொரு பிங்க் கேக் முயற்சிப்போம். ரொம்ப ஆர்வமா உள்ளது. அதன் மேல் முகர்புகை எங்கும் உள்ளது. ஒரு பேஸ் யாவும் போது. ஓ, இதற்குள் சிரப் இருக்கிறதா? நன்றாக இருக்கிறது. ஸ்ட்ராபெரி சுவை மற்றும் கடைசி கேக்.
எலும்புகள்.
பாக்ஸ், நீ இதை செய்தாய். ரொம்ப ருசியா இருக்கின்றது. எனக்கு உண்மையிலேயே இது ரொம்ப பிடிக்கும். நான் இதை பற்றி சிந்திக்க வேண்டியதில்லை. பக்ஸ் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள்.
பக்ஸ், உங்கள் முதல் வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நீங்கள் இதற்கு தகுதி பெறுகிறீர்கள்.
அரிய நண்பரே, இந்த வீடியோவை விருப்பமாக்குவதை உறுதி செய்யுங்கள். கீழே ஒரு கருத்தை விடவும். மேலும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராக இது மறக்காதீர்கள்.